இப்போ வந்து இந்த காலையில் ஆறரை மணி சத்சங் ரொம்ப தினந்தோறும் செய்ய வேண்டியது. நீங்கள் வீட்டில் செஞ்சுட்டு இங்கே வர வேண்டாம், இங்கே வந்து செஞ்சால் போதும். புரிஞ்சுதா? அது வந்து நம்மளுடைய நித்திய அனுஷ்டானம் மாதிரி கருதி அதை விடாமல் செய்ய வேண்டியது உங்கள் கடமை. இப்போ நம்ம நாட்டில் ரயில் இருக்குது, கோயம்புத்தூர்லேருந்து புறப்படும், ஒரு மூணு மைலுக்கு அப்புறம் வந்து நிற்கும், ஆறு மணி நின்று போவோம். எப்படா புறப்படும்னு உட்காந்து நம்ம வந்து தபஸ் தான் பண்ணணும். புறப்பட்டுச்சுன்னா மறுபடியும் இங்கேக்கும் திருப்பூருக்கு நடுவில் ஒரு இடத்துல நிற்கும், திருப்பூரில் அரை மணி. இப்படி நின்று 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 எட்டு மணியில் போய் சேர வேண்டிய வண்டி பதினெட்டு மணி மணி நேரம் இருபத்தெட்டு மணி நேரம் கூட ஆயிடுது. நம்ம சாதன முறை அந்த மாதிரி இருக்கக்கூடாது. விட்டு நின்று விட்டு நின்று. இது திருப்பூர் வந்து பணக்காரங்கள் இருக்கிற ஊர், பெரிய மனிதர்கள் இருக்கிற ஊர், எல்லாருக்கும் ஜோலி, எல்லாம் இம்பார்ட்டண்ட்டு. என்ன என்னமோ அதுதான் நம்மளை கொண்ட கரையேற்ற போகிற மாதிரி ஒரு கருத்து. கரையேற்ற போடுறது எதுன்னா ஆன்மீகம் ஒன்றே தான். பணம் இருக்கிறவனும் அதே நரகத்துக்கு தான் போகிறான். என்ன பெரிய பெரிய ஆளுகள்லாம் அங்கே தான் போகிறான், படித்தவன் அங்கே தான் போகிறான், மேதாவி அங்கே தான் போகிறான், எல்லாரும் அங்கே தான் போகிறான். ஆன்மீகத்தில் சேர்ந்து பிச்சைக்காரனாக இருந்தால் கூட அவன் வந்து இன்னும் மற்ற ஒரு இடத்துக்கு போய் சேருவான். ஏன்னா நம்மளுக்கு சொர்க்கம்னு ஒன்று கிடையாது, பிரைட்டர் வேர்ல்டுன்னு சொல்கிறார் மாஸ்டர். அங்கே போய் சேரணும்னா பணம், புகழ், பேர் இது எல்லாத்தையும் மறந்து விட்டுட்டு அதை அனுபவிக்கிறதுல ஒன்றும் ஆட்சேபம் இல்லை. ஆனால் நான் பணக்காரன் எனக்கு தேவையில்லை, நான் அரசு அரசாட்சியில் இருக்கேன், அது எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்கிறவன் மடையன். அந்த மாதிரி மடையாக்கி இருந்தால் நான் மடையன்னு சொல்கிறதுக்கு என்னை மன்னிச்சுக்கணும். அந்த மாதிரி மடையாளர்கள் இல்லைன்னு நினைக்கிறேன். ஒருத்தர் நான் சொல்றதுக்கு கோபிச்சது ஏது என்ன மாதிரியா இந்த மாதிரி எல்லாம் சொல்லலாம், அது கேட்க முடியாது. யாராலும் ஒருத்தரால் இருப்பாரால் பார்த்தா யாரும் காணுமே இல்லை. நம்ம எம்பி கூட வரல போல் இருக்கு. ஏன்னா பட்ட பட்ட சொன்னா தான் இந்த காலத்தில் வந்து ஆணி அடிக்கிற மாதிரி சொல்லணும். சொல்லலைன்னா நீ ஏன் சாமி சொல்லலைன்றான். நீ தானே எனக்கு வந்து கைடு, என்னை கையை பிடிச்ச கடையை எடுத்தவனும் நீ தானே, ஏன் சொல்லலை முதல்ல இருந்துன்னு கேட்கறான். அதனால் சொல்லி நீங்கள் திட்டுனா அது வந்து உச்சிதம்தான், மேன்மை. சொல்லாமல் திட்டு வாங்குறத விட சொல்லி திட்டு வாங்குறது நல்லது தானே.
சாயங்காலம் ஆறரை மணி உங்களால் முடியுமோ என்னமோ தொழில் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்து பண்ணணும். அது உங்களுக்கு எப்போ சௌகரியமோ அப்போ வீட்டிலேயே செஞ்சுக்கலாம். ஆனால் இங்கே சத்சங்கம் நடக்கும். இருக்கிறவருக்கு வரவர்களுக்கு இங்கே சத்சங்கம் டெய்லி நடக்கும். காலையில் ஆறரை, மாலையில் ஆறரை. இப்போ நீங்கள் மணப்பாக்கத்தில் பார்த்தீங்கன்னா டெய்லி இது நடக்குது. அதிசயமான விஷயம் என்னென்னா, அங்கேயே அந்த நகர தலைவருடைய மகன் ரொம்ப அவருக்கு ஒன்றும் நல்ல பேர் கிடையாது. இப்போ டெய்லி ஆறரை மணி காலைல வந்து உட்கார்றாரு அந்த ஆள். அந்த மாதிரி மாறுதல் ஏற்று ஏற்படணும்னா நீங்கள் அதோட ஒத்துழைச்சா தான் மாற்றங்கள் ஏற்படும். சும்மா நான் வீட்டில் இருக்கேன், உன்னால் முடிஞ்சா நீ பண்ணியான்றது அது வந்து சரி, அந்த மாதிரி புகார் சொல்லலாம், ஒரு சவால் விடலாம், முடிஞ்சா பார்த்து பண்ணி காமி அப்படின்னு. நமக்கு என்ன தள்ளெழுத்து பண்ணி காமிக்கணும்? நமக்கு யாருக்கும் ப்ரூவ் பண்ண வேண்டியதில்லை. சஹஜ் மார்க்கத்தால் என்ன முடியும்னு நாங்கள் ப்ரூவ் பண்ணுறதுக்கு இல்லை. ப்ரூவ் பண்ணுறது நீங்கள் ப்ரூவ் பண்ணணும். பாரு நான் எப்படி ஆயிருக்கேன் சஹஜ் மார்க், இப்போ சென்ட் ஜோசப் ஸ்கூலில் படித்த பையன் அப்படின்னு சொல்லிக்கிறோம் இல்லையா, சென்ட் சேவியர்ஸ் காலேஜ் அப்படின்னு எவ்வளவு ஒரு மரியாதையோட ஒரு என்ன சொல்கிறது, ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட், சுயமரியாதையோடு சொல்லிக்கிறோம். நான் சென்ட் ஜோசப்ஸ் அப்படின்னு நான் தலையை தூக்கின்றேன். அதே மாதிரி நான் சஹஜ் மார்க் சொல்லிக்கிறபடியாக உங்களுக்கு ஒரு மனத்தை மனப்பான்மை வரணும், மன மனோபலம் வரணும், பயிற்சி நல்லதாக வரும். சும்மா அக்கப்போர் பண்ணிட்டு நான் கவுண்டர் நான் பிராமணன் சொல்லி தெரியணும் பாருங்க, அது மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம நாட்டில் பிராமணனும் கிடையாது, கவுண்டரும் கிடையாது, எல்லாம் அது அக்கப்போர், எல்லாம் ஃப்ராடு. கல்யாணத்தில் பார்த்தா தான் கவுண்டருக்கு கவுண்டர் பாப்பானுக்கு பார்ப்பான் இல்லையா? அது என்ன ஜாதி வளர்றதோ எனக்கு புரியல. இப்போ ஆடு மாடு கூட நம்ம வந்து பயிற்சி பண்ணி அதை கிராஸ் பிரீடிங் பண்ணி அதனுடைய தரத்தை ஏற்றுறதுக்கு நம்ம ரொம்ப முயற்சி பண்ணுறோம். சீரமா இல்லையா? இந்த பசு பதினாறு லிட்டர் கறக்கும், அந்த பசு நாற்பத்தாறு லிட்டர் கறக்கும்னா கிராஸ் பிரீடிங் பண்ணுறீங்கள் இல்லை? இல்லை சார், ஜாதி இது வந்து பழைய நாட்டு ஜாதி, இந்த மாதிரி தான் குட்டையாக இருக்கும், அரை லிட்டர் தான் கறக்கும், ஆனால் மாதம் மூவாயிரம் ரூபாய்க்கு தீவனம் போட்டாலும் நம்ம சொல்லிக்கிறப்பா பெருமையா. பின்ன மனித இனத்தில் மாத்திரம் ஏன் அப்படியே இருக்கணும்? நாடார் நாடாராக இருக்கணும், கவுண்டர் கவுண்டராக இருக்கணும், எழுத்தத்துக்கெல்லாம் அருவாளர் யாருன்னு சொல்ல முடியாத ஒரு மனப்பான்மையாக இருக்கணும். இதெல்லாம் ஒழியணும். ஜாதி மதம் ஒழிய அப்படின்னு நமக்கு ஒரு ஸ்லோகன் வரணும். அது சொல்றதுக்கு உங்களுக்கு தைரியம் இல்லை, அதை வந்து கடைபிடிக்கிறதுக்கு தைரியம் இல்லைன்னா நீங்கள் சஹஜ் மார்க் இருக்கிறதுல உங்களுக்கு ஒன்றும் அர்த்தமே இல்லை. இப்போவும் என்கிட்ட வராங்க, பெண் இருக்கு, இருபத்தி நாலு வயசாச்சு, கொஞ்சம் நீங்களா பார்த்து கல்யாணம் பண்ணுங்கோ ஐயா, ஜாதி மதம் ஏதாவது உண்டா கட்டுப்பாடு? கவுண்டராக இருந்தால் தேவையில்லைங்க, நான் முடியாது, நீங்களே பார்த்துக்கோ. கவுண்டர் பார்க்கணும்னு நீங்களே பார்த்துக்கோ. ஏன்னா எனக்கு கவுண்டர் யாருன்னு தெரியாது. நான் எனக்கு ஒரு பராயனை பிடிச்சின்னு வந்து இவன் தான் கவுண்டர் கொண்டு எடுத்துக்கிட்டேன். அப்புறம் விபரீதம் தான் போகும். இன்னைக்கு பறையன் வந்து தான் கவுண்டரை விட பெருசுன்னு வச்சுக்கிறான்.
எங்கள் வீட்டில் ஒரு தடவை ஒரு சிட்டிங் கொடுத்தேன். இந்த கதை ஒரு வேளை சொல்லியிருக்கேன்னு ஒன்று எனக்கு ஞாபகம் இல்லை. அந்த ஆள் அழுதுகிட்டே இருந்தார். சிட்டிங் முடிச்சப்பறம் ஏன் அழுதுகிட்டே இருந்தேன் நாற்பது நிமிஷம் சிட்டிங்கில் கண்ணு தொடச்சிட்டே இருந்தேன். இல்லை சாமி, என் பொண்ணு வந்து ஒரு தேவையா ஐயங்காரோடு ஓடி போச்சு. இப்படியே சொன்னா உங்களுக்கு சொல்றதுக்கு தான் இப்போ மனசுல ஒட்டணுமோ இல்லையோ, நாலு நாள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கணுமோ இல்லையோ, திடீர்னு அவனுக்கு ஞாபகம் வந்து கொடுத்து எதற்கு உட்காந்து சிட்டி கொடுக்குறோம் ஐயங்காரு. ஐயோ சாமி மன்னிக்கணும்னு காலை பிடிச்சான். நான் சொன்னேன், நீ சொல்றதோடு தவறு இல்லை, இக்கரைக்கு அக்கறை பச்சை நம்ம சொல்லிக்கணும். இதுல வந்து இக்கரைக்கு அக்கறை பச்சை இல்லை, அக்கறைக்கு இக்கரை பச்சை. நான் பாப்பான்னா பாப்பான் உத்தமன், நான் தேவர்னா தேவர் உத்தமன். தேவர்ல பதினாறு வர்க்கம். என் டிரைவர் ஒரு தடவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நான் ஏதோ ஒரு பொண்ணை சஜஸ்ட் பண்ணேன், ரெக்கமெண்டேஷன் பண்ணேன். ஐயோ நாங்கள்லாம் புலவர்னா. ஏட்டா நீ தேவர் இல்லையான்னா, தேவர்ல பதினாறு வர்க்கம் இருக்கு சாமி, நான் அதில் ஹையஸ்ட்னா. தேவருக்குள்ள பதினாறு பிரிவு, அதுல இவர் ஹையஸ்ட், புலவர்னு பேரான். நீ என்னடா படிச்ச புலவர்னு சொல்லிக்கிறதுக்கு நான் கேட்டேன். அந்த மாதிரி நம்ம நாடு குட்டிச்சவரா போறது ஏன் இப்படிதான்? நம்மளுக்கு ஏன் சரியான அரசாட்சி வருதில்லை, ஏன் சரியான கவர்மெண்ட் வருதில்லை? ஏன்னா ஓட்டு போடுறது நாடா நாடா இருக்கு, கவுண்டர் கவுண்டர் இருக்கு, துலுக்கம் துலுக்கம் இருக்கு, பாப்பா இப்படி போட்டு போறோம். இது ஒழியிற வரைக்கும் உங்களுக்கு சரியான கவர்மெண்ட் வராது, ஊருக்கு தண்ணி வராது, கொள்ளை அடிக்கிறவங்க தான் வருவாங்க கவர்மெண்ட்ல. ஏன்னா நீங்க மூடத்தனமா ஆடு ஆட்டு பின்னாடி போற மாதிரி கவுண்டர் கவுண்டர் பின்னாடி போயிருக்கீங்க, சரிதானே? ராமசாமி கவுண்டர் அப்படின்னு ஒருத்தன் நின்னான்னா அவனுக்கு தான் ஓட்டு. கவுண்டப்பாளையம் ராமசாமி கவுண்டர். இன்னொரு இடத்துல முனுசாமி நாயக்கர். நாங்கெல்லாம் கவுண்டருக்கெல்லாம் போடுறது இல்லைங்க. ஏன் நல்ல மனுஷன், நாளைக்கு உங்களுக்கு நல்ல கவர்மெண்ட் கிடைக்கும். நீங்க சொல்றது சரியாக தான் இருக்கு சாமியா, இருந்த போதிலும் உங்களுக்கு கவர்மெண்ட் இன்னைக்கு மோசமான கவர்மெண்ட், மோசடி பண்ற கவர்மெண்ட், திருட்டு கவர்மெண்ட் வந்ததுண்டே இருக்கு. நம்ம மாநிலத்தில் இருக்கட்டும், இல்லை சென்ட்ரல் மத்தியத்தில் இருக்கட்டும். இதனால தான் இன்னைக்கு குட்டிச்சாரா போறது தேசம். இது என்னைக்கு விட்டு விட்டு நீங்க சரியான ஆள் வரானான்னு பார்த்து ஓட்டு போட போறீங்க. சஹஜ் மார்க்கத்துக்கும் பாலிடிக்ஸுக்கும் சம்பந்தம் கிடையாது. இருந்தாலும் எந்த சஹஜ் மார்க்குக்கும் பாலிடிக்ஸுக்கும் சம்பந்தம் கிடையாது. சரியான சஹஜ் மார்க்கு நம்ம சஹஜ் மார்க்கி அப்படின்னு சொல்லிக்கக்கூடிய ஒரு தலையை தூக்கி நான் சஹஜ் மார்க்கு பயிற்சி பண்ணுகிறேன், எனக்கு ஜாதி மத பேதம் கிடையாது, நல்லவனுக்கு தான் ஓட்டு போடுவேன் நம்ம என்னைக்கு சொல்றோமோ அன்னிலேருந்து தான் நம்ம சஹஜ் மார்க். சஹஜ் மார்க்னா சும்மா கண்ணு மூடிட்டு உட்காந்து ஒரு ரெண்டு மணி நேரத்தில் அது அது மாத்திரம் சஹஜ் மார்க் இல்லை. ஓட்டு போடுறதுலேருந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுலேருந்து பூஜை பண்ணுறதுலேருந்து எல்லாம் அந்த சஹஜ் மார்க் முறையில் நடந்தால் தான் சஹஜ் மார்க். சும்மா இல்லாட்டா நான் தியானம் பண்ணிச்சே சஹஜ் மார்க்கு கண்ணை திறந்தா கவுண்டர் என்ன அது சரி வராது.
ஸோ இதெல்லாம் கேட்டுண்டு நீங்கள் செய்யறதுக்கு விரும்பினா தான் சஹஜ் மார்க் வளரும். சஹஜ் மார்க் வளர்ந்தா தான் இந்த நாட்டுக்கே முன்னேற்றத்துக்கு ஒரு வாய்ப்பு. இல்லைன்னா இதே மாதிரி தான் போயிட்டு இருப்போம். லஞ்சம் வாங்குறோம் வாங்கிட்டு இருப்பான், கொள்ளையடிக்கிறோம் கொள்ளையடிப்பான், ரேப் பண்ணிட்டு இருக்கோம் ரேப் பண்ணிட்டு இருப்பான். டெய்லி பேப்பரில் பாருங்க, இதான் வந்துட்டு இருக்கு. தமிழ் பேப்பரில் நிறைய வருது. அப்புறம் போராட்டம், கூப்பாடு, கலெக்டர் ஆஃபீஸுக்கு எதிர்க்க இது மறியல் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஸோ என்னைக்கு மாற போறீங்க? என்னைக்கு சமுதாயத்தை திரு தீர்வு சேர்த்து அமைக்க போறீங்க? இல்லைன்னா பிரயோஜனமே இல்லை. நான் பல முறை சொல்லியது உண்டு, இது தனிப்பட்ட முறையில் நம்மளுக்கு ஆன்மீக முன்னேற்றத்துக்கு ஒரு பாதை தான். இருந்து போதிலும் தனிப்பட்ட முறையில் செய்வதற்கு ஒன்றும் கிடையாது. நம்ம சொசைட்டி மாறணும், நம்ம தேசம் மாறணும், மனித இனமே மாறணும், உலகம் பூரா. அதனால தான் இங்கே வெள்ளக்காரங்க வந்திருக்காங்க, துருக்க நாட்டிலேருந்து வந்திருக்காங்க, ரஷ்யாலேருந்து வந்திருக்காங்க. பார்க்குறீங்க இல்லை? பெருமைப்படுறோம், வெள்ளக்காரன் பதினாறு பேர் வந்தாயா எங்கள் சத்சங்கத்துன்னு பெருமை. பெருமைப்பட்ட என்ன பிரயோஜனம்? நம்ம அவ மாதிரி ஆகிறோமோ? அவன் தேசத்தை விட்டு, நாட்டை விட்டு, ஜாதியை விட்டு, மதத்தை விட்டுட்டு இங்கே வந்து ஆன்மீகத்தில் சஹஜ் மார்க்கில் உட்காடுறான். நம்ம ஏதாவது மாறுறதுக்கு ஒரு துளி ஒரு இன்ச்சு மாறி இருக்கோமோ இந்த இந்த பதினஞ்சு வருஷ காலத்தில் திருப்பூரில்? அவளை பார்த்துட்டு நம்ம வெக்கப்படணும். அது படாமல் சும்மா பெருமை. பதினாறு பேர் வந்தாங்க, அடுத்த வருஷம் முப்பத்தாறு வெள்ளக்காரங்க வர போறாங்க, ஆஹா சஹஜ் மார்க் எப்பேற்பட்ட மார்க்கம். இதெல்லாம் தற்பெருமைக்கு ஒரு காரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. கிறிஸ்துவன் கிறிஸ்துவ மதத்தை விட்டுட்டு வந்து ஆன்மீகத்தில் ஈடுபட்டான்னா நம்ம இந்து மதத்தை விட்டுட்டு ஆன்மீகத்தில் ஈடுபட்டதுக்கு தைரியமா இருக்கணும், தயாரா இருக்கணும். அவளை பார்த்து நம்ம ஏதாவது கற்றுக்கிறதுக்கு தயாரா இருக்கணும். சும்மா அவளை பார்த்து நம்ம தற்பெருமையை வளர்த்துக்கிறதுக்காக அது ஒரு வாய்ப்பு இல்லை. நமக்கு என்ன தற்பெருமை வெள்ளக்காரன் வந்ததுனால? அவன் தற்பெருமை பட்டுக்கணும். என்ன பாரு, நான் வெள்ளக்காரன் வந்திருக்கேன் உங்க சொசைட்டியில், இங்க என்ன ஜாதி மத பேதம், வீட்டை சுற்றி வீட்டை பெருக்கி வெளியில குப்பை போடுற நாடு, துப்புற நாடு, தெருவில் கக்கிசு நாடு, இந்த அசிங்கத்தெல்லாம் சகிச்சுட்டு அவங்க வந்து இங்கே உட்காடுறாங்கன்னா எதுவும் இருக்கணும் முடியும் சஹஜமா இருக்குல்ல. உங்களுக்கு இந்த அசிங்கெல்லாம் ஏன் தெரியல? ஏன்னா உங்க மூக்குல உணர்ச்சி இல்லை, இப்போ கண்ணு அவிஞ்சு போச்சு. அதனாலதான் உங்க குழந்தைய கொண்டு தெருவில் வைக்கிறீங்க. உள்ள சுத்தமாகி தூய்மையா இருந்ததுன்னா வெளியில அந்த தூய்மை வரணும். மனசுல தூய்மை வந்ததுன்னா நம்ம நடவடிக்கையில தூய்மை வரணும். இல்லைன்னா பிரயோஜனமே இல்லை. நான் உள்ளுக்குள்ள செய்யிட்டு சார், வெளியில வந்து நான் ராவணன் அப்படின்றதுல அர்த்தம் இல்லை. ராவணன் அப்படிதான் சொல்லிட்டு இருந்தான், பிற்கால ஞானி. சீதையை அபகரிச்சுட்டு போனப்புறம் போச்சு, அவனுக்கு முடிவு வந்துடுச்சு. என்னமோ சக்தியெல்லாம் இருந்தது அவனுக்கு.
என்ன பிரயோஜனம்? உள்ளே இருக்கிறது வெளியில் வரல, வெளியில் இருக்கிறது உள்ளே போகல, பேலன்ஸே இல்லை. அதனால் நீங்கள்லாம் இதெல்லாம் விட்டு விட்டு சஹஜ் மார்க்க பயிற்சி பண்ணுங்கன்னா ஏதாவது முன்னேறத்துக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. எதிர்காலம் உங்களுக்கு சுபிக்ஷமாக இருக்கும், நல்லா இருக்கும். இப்படியே இருந்துட்டு நான் நாடார், நான் தேவர், நான் மறவர், நான் பாப்பான்னு சொல்லிட்டு இருந்தீங்க, பிறந்த மாதிரி தான் நம்ம மரணமும் ஏற்படும். பிறந்தபடியே மரணம் ஏற்படணும்னாக்கா ஆன்மீகத்துக்கு வர தேவையில்லை. அவ அவ கவுண்டர் பாளையத்துலையும் தேவர் பாளையத்துலையும் நாடார் பாளையத்துலையும் இருந்துட்டு நம்ம நிம்மதியாக வச்சுட்டு இருக்கலாம். அருவாளை திட்டி வச்சுட்டு அவங்கள்ட்ட வெட்டலாம். என் டிரைவர் சொல்லுவான், இந்த புலவர் சொன்னேன்னு, இந்த தலையை சீவிடும் சாமி அப்படிமா. ஒரு வார்த்தை சொல்லுங்க, தலையை சீவிட்டு வந்து விடுறாங்க. அவங்க வாயை திறந்தா தலையை சீவுறது தான் அவங்களுக்கு. ஏன்னா சாணம் இல்லையா, மரம் ஏறி ஏறி வாழ்க்கை வழக்கம். அவங்களுக்கு மனுஷனுடைய கழுத்துக்கும் தென்னை மரத்துக்கும் ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. அதே ஸ்டேட்ல இருந்தோம்னா என்ன அர்த்தம் நம்மளுக்கு? நம்மளுக்கே ஒரு இது வர வேண்டாம், ஒரு வெறுப்பு வர வேண்டாம். என்னடா நேற்று கண்ணாடியில் பார்த்த மாதிரி இன்றைக்கும் கண்ணாடியில் அதே ராவணன் சொருபம் தெரியுதுன்னு நம்மளுக்கு தெரிய வேண்டாம். ஸோ நான் கொஞ்சம் கடுமையாக பேசுகிறேன். நேற்றுக்கே சொல்லிவிட்டேன், வயசாக எனக்கு பொறுமை குறைச்சல் இல்லையா? அந்த பொறுமையை எதிரே பார்க்காது போயிருந்தேன். ஏன்னா சஹஜ் மார்க்கம் முன்னேற வேண்டும் என்னுடைய ஒரு கடமை, முன்னேற்ற வேண்டும் என்ற கடமை. சஹஜ் மார்க் முன்னேறணும்னா நீங்கள்லாம் முன்னேறினா தான் சஹஜ் மார்க் முன்னேறும். அதனால்தான் என்னுடைய பிரேயர் நேற்றுக்கு யாரோ ஒருத்தர் சொன்னாங்களே, இவர்களது இச்சைகள் என் முன்னேற்றத்தை பாதிக்கின்றன. உங்களுக்கெல்லாம் தனி பிரேயர், எங்கள் இச்சை எங்கள் முன்னேற்றத்தை பாதிக்கின்றன, எனக்கு உங்கள் இச்சைகள் என் முன்னேற்றத்தை பாதிக்கின்றன. நான் பிரேயர் பண்ணிட்டேன். ஆமா, உங்க இச்சை என்ன? நாடாருக்கு நாடார் பண்ணுவானோ, தேவருக்கு தேவர் பண்ணுவானோ, கவுண்டருக்கு கவுண்டர் பண்ணுவானோ. இது என்னோட முன்னேற்றத்தை பாதிக்கிறதா இல்லையா? பாதிக்கிறதா இல்லையா? இன்னைக்கு காத்தால பார்த்தா ஒரே ஸ்கூட்டர் கார் இந்த பக்கம் போயிட்டு இருக்கு. எங்க போறதுன்னா இன்னைக்கு சிவன் ராத்திரியா, ஆ கோவிலுக்கு போயிட்டு இருக்காங்களாம். நம்ம அபியாசி எவ்வளவு பேர் போறான்னு எனக்கு தெரியாது. காங்கேயத்துலேருந்து நேர என்ன ஊர் இது, ஏதோ ஊர் சொன்னார். ஆ அப்புறம் இன்னொரு அது ஒரு ஊர் இருக்காங்க, அங்கே ஐநூறு ஆடு ஐயாயிரம் ஆடுன்னு வெட்டுவாங்களான்னு. என்னடா பண்ணுவா, இத்தனை ஆட்டி வச்சிருந்தா சாப்பிடுவாங்க சாமின்றோம். இந்த துஷ்டத்தனால நம்ம விட்டு எப்போ போக போகிறது? மனுஷத்தன்மை எப்போ வரப்போகுது? நம்ம ஹிருதய மனிதனோட ஹிருதயமா எப்போ மாறப்போகுது? ஆடுன்னா பார்த்தா நாக்கில் தண்ணி ஊறிட்டுன்னா அவனை மனிதனா? ஆமா, தெருவில் போச்சு ஆட்டை பாரா.
அவன் மனுஷனா அரக்கனா சொல்லுங்க. ஸோ தயவு செய்து அவாவா சரியான முறையில் சஹஜ் மார்க்கத்தை புரிந்துக்கணும். முதல்ல சஹஜ் மார்க்கில் என்ன சொல்றார் பாபுஜி மகாராஜ், லாலாஜி மகாராஜ் எல்லாம் பெரிய பெரிய ஆத்மாக்கள் மகான்கள் தோன்றிட்டு போயிட்டான். எதுக்காக வந்தா? நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கறதுக்கு வந்தா? வெறும் பயிற்சியோட சரியா? இல்லை நம்ம அர்த்தத்தை பண்ணிக்க வேண்டிய முறை வேறையா? மனசு மாறணுமா? கருத்துகள் மாறணுமா? நடவடிக்கை மாறணுமா? சடங்குகளை விடணுமா வேண்டாமா? புஸ்தகம் படிக்கணும். புஸ்தகங்களை படித்து அதில் இருக்கிற சத்தியங்களை நம்மளோட இதாக்கி நம்ம வாழ்க்கையில் அதை வந்து கடைபிடிச்சி நம்ம முன்னேற வேண்டும். இதுதான் என் பிரார்த்தனை. நன்றி.
ஆ.